வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் ஆர் சூடாமணி அம்மா அவர்கள் எழுதியிருக்கிற அந்நியர்கள் என்ற சிறுகதையை இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். சௌமியா சவிதான்னு இரண்டு சகோதரிகள் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு சந்திச்சுக்கிறாங்க. கல்யாணமாகி நடுத்தர வயது உடையவங்க. இவங்களுக்கு கல்லூரி படிக்கிற குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த சின்னவங்களா இருக்கிற சௌமியாவுக்கு இரத்த சோகை நோய் இருக்கிறது. அவங்க மும்பையிலிருந்து இப்போ அக்கா வீட்டில் வந்து தங்கி இருந்து தன்னுடைய உடல்நிலையை சரி பண்ணிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்து இறங்குறாங்க. இந்த சகோதரிகள் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு இவங்களுடைய அம்மா இறந்த அந்த இழவு வீட்டில் தான் சந்திச்சுக்கிட்டாங்க கடைசியாக. அப்போ அம்மாவை பற்றிய நினைவுகளை மட்டும் பேசிட்டு அது குறித்த தகவல்களோடு பிரிஞ்சு போயிட்டாங்க. இடையில் அவங்களுக்கு கடித தொடர்பு மட்டும்தான் நேரடியாக பார்த்துக்க முடியல. பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு இவங்க சந்திக்கிறதால ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பழைய செய்திகள், தங்களுடைய பால்ய கால நினைவுகள் அதையெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக விளக்கமாக பேசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான டேஸ்ட். காஃபியில் எவ்வளோ சர்க்கரை போடணுன்றதுல கூட ரெண்டு பேரும் அந்த சம அளவு தான். ஒரு புடவைக்கு பெரிய பார்டர் வச்சு கட்டணும் அப்படின்றதுல கூட இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி டேஸ்ட்டு தான். அவ்வளோ சிங்க்ரனைஸ்டு, ரெண்டு பேரும் ஒரே ஒத்திசைவோடு இருக்கிற சகோதரிகளாக இருக்கிறாங்க. இப்போ இவங்க வாழ்க்கையினுடைய பல்வேறு செய்திகளை பேசிக்க பேசிக்க தான் தெரியுது, சிந்தனை அளவில் இவங்க ரெண்டு பேருக்கும் சின்ன மாறுபாடு இருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கிறாங்க. அதுவும் இந்த சென்னையில் இருக்கிற சகோதரியினுடைய பையன் அவன் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி நாளைக்கு காலேஜில் எம்எஸ்சி முடிச்சுட்டு போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பிரேக்கப் பார்ட்டி இருக்குமா, நான் நாளைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்கிறான். அங்கே தங்கிட்டு தான் வருவேன்னு. சகோதரிகளுக்குள்ள விவாதம் வருது. அப்படி அவனை அங்கே தங்க வைக்கிறதால அவனுக்கு சிகரெட் குடிக்கிற மது குடிக்கிற பழக்கங்கள் வருமா வராதான்றதை பற்றி இவங்க ரெண்டு பேரும் விவாதம் பண்ணிக்கிறாங்க. இந்த மும்பையிலேருந்து வந்திருக்கிற சித்தியாக இருக்கிற இந்த இளைய சகோதரி ஆங்கிலத்தில் கதைகள் எழுதக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்கன்றது அக்காவுக்கு தெரிய வருகிறது. அடுத்த நாள் லேடிஸ் கிளப்புக்கு கூட்டு போகும்போது தன்னுடைய சகோதரியை பெரிய எழுத்தாளர் அப்படின்னு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ அந்த லேடிஸ் கிளப்பில் வறுமையில் இருக்கிற ஒரு இளைஞனுக்கு உதவி செய்கிறதுக்காக நிதி கேட்குறாங்க. இவங்க சகோதரிகள் ஒருத்தவங்க பத்து ரூபாயும் ஒருத்தவங்க அஞ்சு ரூபாயும் கொடுக்குறாங்க. ஆனால் அதில் அந்த மும்பையிலேருந்து வந்திருக்க சகோதரிக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது. வறுமை என்பது அடைக்க முடியாத பள்ளம், அதை வந்து அரசாங்கம் தான் எடுத்து சரி செய்யணும் அப்படின்றாங்க. இப்போ இந்த ரெண்டு மாதம் இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி பேசிட்டு இருக்கிற செய்திகள்ல அப்பப்போ மௌனமாயிடுறாங்க. இதுக்கு காரணம் இவங்க எல்லா நிலையிலையும் சிந்தனையில் ஒத்து போகலை, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சின்ன வேறுபாடு இருக்கிறதுன்னு தெரிகிறது. ரெண்டு மாதம் கழித்து தங்கச்சி மும்பைக்கு மறுபடியும் கிளம்புறதுக்காக வீட்டில் கிளம்பிட்டு இருக்கும்போது சாமி படத்துக்கிட்ட போய் நின்று இந்த அக்கா மெட்ராஸ்காரங்க கும்பிட்டு வராங்க. ஆனால் மும்பையிலேருந்து வந்திருக்கிற சகோதரி அதில் பெரிய ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க.
அக்காவுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. அம்மா எப்படி நம்மளை சின்ன வயசில் வளர்த்தாங்க, ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வளர்ந்தமே, எப்படி நீ சாமி கும்பிடாமல் இருக்கிற, கடவுள் மறுப்பாளராக மாறிட்டியான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, அதை நான் பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை அப்படின்றாங்க. கதையின் நிறைவாக சகோதரிகள் வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். கைப்பிணைப்பு விலகவில்லை. ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவில்லை. நன்றி, வணக்கம்.